யோக புவனத்திலிருந்து டாக்டர் புவனேஸ்வரி. நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதமும் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு தான் இயற்கையினுடைய நம்ம அமைப்பு. இதில் ரத்தம் அது வந்து தண்ணீருக்கு சமம் இல்லையா, அந்த தண்ணியை ரெப்ரசன்ட் பண்ணுறது. இந்த இரத்த ஓட்டம்ங்கிறது நம்ம உடம்புல ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம உடம்பு முழுக்க ஒரு சின்ன கட்டு வந்தால் ரத்தம் எப்படி கொப்பளிச்சிட்டு வெளியில் வருது, அந்த மாதிரி நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் இருந்துக்கிட்டே இருந்ததுனால தான் நாம் உயிரோடு இருக்கிறோம். சில நேரங்களில் அந்த ரத்தம் வந்து அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இல்லைன்னா மரத்து போகும், அப்படி இல்லைன்னா ஸ்வெல் ஆகும், உடனே அந்த இடத்துல வீக்கம் வரும். நம்ம உடம்பை எப்பவுமே நல்ல ஒரு ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னா உடம்பு இளமையாக இருப்போம். சின்ன குழந்தைங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பின்னாடி ஓடுறது நம்மளால முடியாது. ஆனால் நம்ம அளவுக்கு அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க? அவங்க அளவுக்கு, அவங்கள விட வயசில் பெரியவங்க, நம்ம வலுவாகவும் இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தோடையும் இருக்கும். ஆனால் அவங்க அளவுக்கு ஓட முடியல அப்படின்னா அந்த முன்னங்காலில் வச்சுட்டு கிடுகிடுகிடுன்னு ஓடுவாங்க குழந்தைங்க. உங்கள் பின்னாடியே நம்ம சாப்பாடை தூக்கிட்டு அம்மாக்கெல்லாம் போகிறத பார்த்துருப்பீங்க, ஐயோ இவனோட முடியல அப்படிம்பாங்க. எப்படி அவங்க அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுடைய ரத்த ஓட்டம், செல்லுலார் சிஸ்டம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதனால தான் அந்த குழந்தைங்க அவ்வளோ ஹை எனர்ஜியோட இருக்காங்க. நம்மளுடைய சிஸ்டத்தில் அது வளர வளர, அதாவது நம்ம வயசாக ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது கரெக்ட் நேரத்துக்கு ஒரு சரி விகிதாச்சார சரியான சத்தான உணவு சாப்பிடணும் ஒன்று. ரெண்டாவது நிறைய தண்ணி குடிக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பு எக்ஸசைஸ், எப்போவுமே ஏதாவது ஒரு உடற்பயிற்சி வச்சுக்கணும். இது மூணும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் நம்ம Yoga Bhuvanam சேனலில் நிறைய சொல்ல போகிறோம். நிறைய விஷயங்களை உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். Yoga Bhuvanam சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கணும் முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தண்ணின்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ தண்ணி வந்து எல்லாரும் குடிங்க அப்படின்னா எல்லாருமே தண்ணி குடிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏசி ரூம்லேயே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த ஐடி பீப்புளுக்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுங்கிறதே கஷ்டமாக போச்சு. இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஆப் வேற ஒன்று வச்சிருக்கிறாங்க. மொபைல் கையில் வச்சுக்கிட்டே இருந்தால் அது அப்பப்போ ஞாபகப்படுத்துமா தண்ணி குடிக்கிறதுக்கு என்னன்னு தெரியல. அதாவது தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி குடிக்கணுங்க. எப்பெல்லாம் நமக்கு தாகம் எடுக்குதோ தண்ணி குடிக்கணும். ஆனால் தாகமே எடுக்க மாட்டேங்குது, அதனால நான் தண்ணி குடிக்கிறது இல்லை. ரெண்டாவது, தண்ணி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப போராக இருக்குது எங்களுக்கு. வெறும் தண்ணியை எப்படி குடிக்கிறது? டீயாக குடிப்பேன், ஜூஸாக குடிப்பேன், அப்படி இல்லைன்னா வந்து பாட்டில் ட்ரிங்க்ஸாக குடிப்பேன், அந்த மாதிரி சொல்கிற இளைஞர்கள்லாம் இருக்காங்க. நம்ம ப்ரிசர்வேட்டிவாக குடிக்கிறதுல எவ்வளோலாம் பிரச்சனைகள் இருக்குது, அதில் எவ்வளோலாம் தீங்கு இருக்குன்னு நம்ம நிறைய பேசிக்கிட்டே வரோம். எவ்வளோ பேர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. நார்மலாக தண்ணி குடிக்கிறத ஒரு வழக்கமாகவும் அதே சமயத்தில் சரியான முறையிலையும் நம்ம தண்ணி குடிக்கணும்னா என்ன பண்ணணும், அதை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது தண்ணி அப்படிங்கிறது அது நம்ம உடம்புல அந்த மாய்ச்சர் இல்லை, அந்த டீஹைட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம உடம்பு ஒவ்வொரு அங்கமாக நமக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிக்கும். முதல்ல நம்மளோட யூரினரி ட்ராக். இப்போ தண்ணி குடிக்காமல் இருந்தால் நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு அப்படின்னு சில பிரச்சனைகள் வரும். பாத்ரூம் போகும்போது வலிக்கும், சுருக்கு சுருக்குன்னு இருக்கும். என்னென்னா டாக்டர் சொல்லுவாங்க, உடம்புல தண்ணியில் நிறைய தண்ணி குடிங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி நமக்கு மயக்கம் வந்துருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் உப்பும் சர்க்கரையும் போட்டு உடனே கொடுப்பாங்க நமக்கு எனர்ஜி வர்றதுக்கு. நம்ம மூளை நல்லபடியாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கணும். இல்லைன்னா மயக்கம் வரும், நமக்கு லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தண்ணியை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக குடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் 7 நாட்கள் 7 தண்ணீர்னு ஒரு இது போட்டிருக்கோம், அதுவும் ரொம்ப வைரலாக போச்சு. திரும்ப நான் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். 7 நாட்களுக்கு 7 விதமான தண்ணீர் குறித்து வச்சுக்கோங்க, ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல்ல சீரகம் இருக்கு இல்லையா, நம்ம அஞ்சாறு பெட்டியில் இருக்கக்கூடிய சீரகம், அந்த சீரகத்தினுடைய பெயரே சீர் அகம் தான். அதாவது நம்மளுடைய அகம்னா உள்ளே இருக்கக்கூடிய உடம்பை வந்து சீர் செய்கிறது, அதனால தான் சீரகம்னு பேர். தண்ணியை முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஒரு பெரிய ஒரு குவளையில் ஒரு 3 லிட்ரு இல்லைன்னா 4 லிட்ரு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னா, அதை நல்ல பபுள் வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதில் சீரகத்தை போட்டுருங்க. ஜீரகத்தை போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா அந்த ஜீரகத்தினுடைய அத்தனை சத்துக்களும் அதில் இறங்கிடும். இது நம்பர் 1. நம்பர் 2 ஓமம். ஓமத்தை நல்லா கசக்கி அடுத்த நாள், நான் சொல்கிறது திங்கக்கிழமை ஜீரக தண்ணி, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த ஓமத்தை எடுத்து நல்லா கையில் கசக்கிட்டு அந்த கீழே இறக்கிட்டு தண்ணியை எப்போவுமே சூடு பண்ணிவிட்டு இறக்கிடணும். அதுலேயே வச்சு போட்டிங்கன்னா, ஸ்டவ்லேயே வச்சு போட்டிங்கன்னா அது கஷாயம் மாதிரி ஆகிடும், பசங்க குடிக்க மாட்டாங்க, நமக்கே குடிக்க கஷ்டமாக இருக்கும். இறக்கி வச்சுட்டு நல்லா ஓமத்தை போட்டுடுங்க. இது ரெண்டாவது. மூணாவது தண்ணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் வெளியில் போகிறீங்க, ரோஜா இதழ் வாங்குறீங்க, அந்த ரோஜா பன்னீர் ரோஜா இதழ், வேறு எந்த ரோஸும் போடாதீங்க. அந்த பன்னீர் ரோஜா, அதான் பிங்க் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, வாசனையாக இருக்கும். அந்த ரோஜா நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா கிடச்சிதுன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு எதழை எடுத்துட்டு அலம்பிட்டு அந்த தண்ணியில் போட்டுடுங்க. இது மூணாவது. அடுத்தது நெல்லிக்காய். அது வந்து அமிர்தம். அவ்வை வந்து அதியமானுக்கு கொடுத்த நெல்லிக்கனி இல்லையா, ஸோ அதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த இடிச்சிடுங்க. லைட்டாக இடிச்சிட்டு ஒரு சின்ன துணியில் அதை போட்டு முடிச்சு போட்டுடுங்க. இப்போ நான் முதல்ல சொன்ன ஜீரகமாகட்டும், ஓமமாகட்டும், ரோஜா இதழ் மூன்றாவது நாள், நாலாவது நாள் வந்து நான் சொன்னது வந்து நெல்லிக்காய். இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன வேஷ்டி துணியை கட் பண்ணி நல்லா அலசிட்டு அந்த நல்ல சுத்தமான துணியிலே இல்லை சின்ன கர்ச்சிப்லேயே அதை போட்டு முடிச்சு போட்டு அந்த தண்ணியில் போட்டுடுங்க. இது நாலாவது நாள். அஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் அது வந்து உயிர் சத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ எவ்வளவோ மண்ணில் வந்து சத்துக்களே இல்லாமல் இருக்கிற அந்த நிறைய வயலில் வந்து நெல் அதெல்லாம் போட்டு போட்டு சத்தே இல்லாமல் இருக்கிற அந்த வயலில் வந்து வெட்டிவேர் போட்டால் அடுத்த 7 வருஷத்துக்கு அந்த மண்ணில் வந்து உயிர் சத்து வந்துருமா. அவ்வளோ அழகானது வெட்டிவேர். ஸோ அந்த வெட்டிவேரை என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணி ஒரு சின்ன துணியில் முடிச்சு போட்டு அதில் போட்டுடுங்க. அந்த சுடு தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா அது வெட்டிவேர் தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காவை லைட்டாக நசுக்கிட்டு ஒரு சின்ன துணியில் முடிச்சு போட்டு அந்த தண்ணியில் போட்டிங்கன்னா ஏலக்காய் தண்ணி. நீங்கள் இதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் தான், கொஞ்சம் மெனக்கடணும். ஆனால் அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நாள் முழுக்க குடிக்கிறதுக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு சின்ன ரொம்ப குட்டியாக பச்சை கற்பூரம். நம்ம வந்து லட்டுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ ஒரு பட்டை, ஒரு சின்ன 2 கிராம்பு, ஒரு குட்டியூண்டு துளி வந்து பச்சை கற்பூரம், அதை அந்த துணியில் கட்டி அதை போட்டுருங்க. அப்போ பெருமாள் கோயில் தீர்த்த மாதிரி அந்த தண்ணி அவ்வளவு நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொதிச்சு தண்ணியை கொதிக்க வச்சு இறக்கின உடனே உங்கள் வீட்டில் கொய்யா இலையோ இல்லை எலுமிச்சை இலையோ ஏதாவது ஒரு இலை இருந்ததுன்னா அந்த இலையை நல்லா அலசிட்டு லைட்டாக நசுக்கிட்டு ஒரு துணியில் கட் பண்ணி அதில் போட்டுடுங்க. அந்த தண்ணி அவ்வளவு நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 7 நாட்களுக்கு 7 விதமான தண்ணியை நம்ம குடிக்கலாம். இந்த தண்ணியில் மருத்துவ தன்மையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலை வந்து சீராக்கும், உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். இன்னும் ஒரு தண்ணி கூட சொல்கிறேன், மிளகையும் ஜீரகத்தையும் லைட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இடிச்சிடுங்க. இடிச்சிட்டு நம்ம ரசத்துக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிளகு ஜீரகத்தை லைட்டாக ஒன்றும் பாதியமாக இடித்து ஒரு துணியில் கட்டி அந்த தண்ணியில் போட்டுருங்க. ஸ்லைட்டு காரத்தோட அந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லது. பகைவன் வீட்டுக்கு சென்றாலும் 10 மிளகு சாப்பிட்டு போ அப்படின்னு அந்த காலத்தில் ராஜா ஒரு நாட்டுக்கு அடுத்த நாட்டுக்கு விருந்து சாப்பிட போகும்போது வைத்தியர் கொடுத்து அனுப்புவாராம். அதாவது வெத்தலையில் ஒரு 10 மிளகை வச்சு வாயில் அடக்கிட்டு மென்று மென்று அதனுடைய அந்த உமிழ்நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுமானா, அந்த ராஜா அடுத்த நாட்டுக்கு போகும்போது அவங்க அந்த சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொடுத்துருவாராம். அந்த மாதிரி கொடுத்து அவங்கள சாகடிச்சு இந்த நாட்டை ஜெயிக்கிறதுக்காக அந்த மாதிரி வழியெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்கும்போது இந்த வைத்தியர் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க அப்படி வைக்கிறாங்களோ இல்லையோ இருந்தாலும் நம்ம முன்ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வெத்தலையில் 10 மிளகை வச்சு வாயில் வச்சு அடக்கிட்டு மென்று அந்த உமிழ்நீரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது எந்த விதமான விஷமாக இருந்தாலும் அந்த மிளகு வந்து முறிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ மிளகுக்கு நிஜமாலுமே விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரியாக தண்ணியை வெறுமனே குடிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு அந்த மாய்ஸ்சரைஸோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஹெர்பலும் சேரும். அது இல்லாமல் உடம்பை இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம உடம்புல இப்போ கோவிட்லாம் வந்தப்போ நம்ம என்ன மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தவிச்சோம் பார்த்தீங்களா. நம்ம எப்போவுமே உடம்பை நல்லா வச்சுக்கிட்டு அந்த இம்யூனிட்டி பவரை ஜாஸ்தியாக வச்சுருந்தோம்னா உடம்பு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் யோக புவனத்தை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.